நமச்சிவாய வாழ்க. இப்போது நம் திருவண்ணாமலையை ஒரு தொடராக அதை பற்றிய அரிய தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதில் பஞ்சபூத தலங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களில் நெருப்பு என்ற ஒரு பூதத்தை மையமாக கொண்டு விளங்குவதுதான் திரு அண்ணாமலை என்று சொல்லுவோம். திருவண்ணாமலை அப்படின்னாலே நெருப்பு. எல்லாருமே திருவண்ணாமலை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்னன்னா அந்த தீபம், மேலே எரியிற அந்த நெருப்பு. ஏன் இந்த நெருப்பு தத்துவத்தை திருவண்ணாமலைக்கு சொல்லியிருக்காங்க? நெருப்பு என்றாலே பொதுவாக அழிக்கக்கூடிய ஒன்று அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எதையுமே நெருப்புட்ட போனால் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு. அப்படியான ஒரு நெருப்பு இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு தலமாக விளங்கக்கூடிய ஒரு திருவண்ணாமலைக்கு மற்ற ஐந்து பூதங்களில் இருந்து இருக்கக்கூடிய தலங்களில் வரும் கூட்டத்தை விட இங்கே இவ்வளவு கூட்டங்கள் வருவதற்கு என்ன காரணம் என்பதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக நெருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களில் நெருப்பு என்பது வெளியே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்துல எந்த பூதத்தை கொண்டு எதை சுத்தம் செய்தாலும், உதாரணத்துக்கு காற்றை கொண்டு ஒரு தூசியை நீங்க ஊதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காத்து வந்து அந்த காத்துல இந்த தூசி கலந்து அந்த காற்று வந்து மாசுபட்டு விடும். அதே மாதிரி மண்ணை கொண்டு ஒரு அழுக்கான ஒரு பாத்திரத்தை தேய்ச்சி கழுவுறீங்கன்னா அந்த அழுக்கு வந்து இந்த மண்ணோடு கலந்து இந்த மண்ணை அழுக்காக மாற்றிவிடும். அடுத்து ஆகாயத்தில் இப்போ இன்னைக்கு சொல்கிறோம் நிறைய ஃப்ளைட்டு, ஏர்போ இதெல்லாம் சேட்டலைட் இதெல்லாம் விட்டுருக்காங்க, அதெல்லாம் மேலே ஆகாயத்தில் குப்பைகளாக இருக்கிறது என்று சொல்கிறோம். அதே போல் நீர் எடுத்துக்கொண்டாலும் அந்த தண்ணியை ஊற்றி எதையோ ஒன்றை கழுவுறீங்கன்னா அந்த கழுவுற தண்ணியில் இந்த அழுக்கு கலந்து விடும். ஆனால் நெருப்பு என்ற ஒன்றுக்கு மட்டும்தான் தன்னையும் எப்பொழுதும் மாறாமல் சுத்தமாக வைத்துக்கொண்டு தன்னை அணுகுவது அனைத்தையுமே அது சுத்தமாக வைத்துக்கொள்ளும். உதாரணத்துக்கு ஒரு கத்தி இருக்கு. அந்த கத்தியில் வந்து இப்போ நீங்கள் பலாப்பழம் அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பலாப்பழம் அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கத்தியில் அந்த பால் வந்து ஒட்டிக்கும். இந்த பாலை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தியை கொண்டு போய் நெருப்பில் காமிப்பாங்க. அந்த நெருப்பில் காமிச்ச உடனே அந்த இரும்பு வந்து அது மேலே ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பால் அந்த நெருப்போடு கலந்து அதுவும் எரிந்து போகும். ஆனால் நெருப்பு வந்து மாசுபடவே படாது.
அதனால தான் இன்னைக்கு அண்ணாமலையை லட்சோப லட்சம் மக்கள் சுற்றி வருகிறார்கள். ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வினைப்பயன் இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தடைகள் இருக்கிறது. இந்த தடைகளை எல்லாம் நீக்கி, ஒரு குழந்தையா இருக்கும்போது அதுக்கு ஒரு பொம்மை வேணும்னு சுற்றி வரும். ஒரு பருவமான ஒரு பையனாக இருந்தால் காதலை நோக்கி சுற்றி வருவான். அதையும் விட கொஞ்சம் மேலே வந்தால் வேலை கேட்டு சுற்றி வருவான். அடுத்து திருமண வாழ்க்கை, அடுத்து அவங்க குழந்தைங்க, இன்னும் முதியவர்கள் பேரன் பேத்தி, இன்னும் இதையெல்லாம் கடந்தவர்கள் நான் இறையோடு ஒன்ற வேண்டும். இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் ஒவ்வொரு விதமாக, ஒவ்வொருத்தரோட நினப்பு, ஒவ்வொருத்தருடைய விருப்பம் என்று லட்சோப லட்சம் மக்கள் சுத்துறாங்க. அவ்வளோ பேருக்குமே ஏதோ ஒரு தேவை இருக்கு. அப்ப அந்த தேவையை எதனால் தடுக்கிறது? அந்த தடுத்தலை வந்து அழிச்சா மட்டும்தான் அதை போய் அடைக்க முடியும். இப்ப நம்ம ஒரு ஒரு விஷயத்துல ஒரு ஒன்றை நோக்கி போறோம்னா அது போக விடாம நம்மளை ஏதோ ஒரு விஷயம் தடுக்கிறது என்றால், அந்த தடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம அழித்தோம் என்றால் அதை நோக்கி நாம் முன்னேற முடியும், அழிக்க முடியும். இதுல பெரும்பாலும் நம் தடைகள் என்று சொல்வது நம்முடைய தடைகளாகத்தான் இருக்கும். நமக்கு தயக்கம் இருக்கும், பேசுறதுல கொஞ்சம் தடங்கள் இருக்கும், இல்லை இவங்கள்ட்ட போறதான்னு சொல்லி ஒரு சங்கோஜம் இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள், ஒருத்தரிடம் வந்து நம்ம அகங்காரம் இருக்கும். இதை எல்லாத்தையுமே, இந்த தடைகளை எல்லாம் அழிக்க வேண்டும் என்றால் நெருப்பு என்ற ஒரு தன்மை கொண்டு அதை அழித்தால் அந்த அழித்த பொருள் இல்லாமலும் போய்விடும். அழித்த அந்த நெருப்பும் என்றும் மாசுபடாமல் என்றும் சுடர்விடும் ஜோதியாக ஒளி தரக்கூடியதாக அது எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். அப்படியான ஒரு தன்மை வாய்ந்ததுதான் இந்த திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையை நோக்கி எவ்வளவோ பேர் வருகிறார்கள், நினைக்கிறார்கள், சுத்துகிறார்கள். அத்தனை பேருடைய வினைகளை எல்லாம் அது உள்வாங்கி அது அத்தனையும் எரித்து அதை மேலும் மேலும் அதற்கான தடைகளை நீக்கி அது வாழ்வின் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என்று அது பயணிக்க வைப்பதற்கு இறைவனது அருள் திருவண்ணாமலையில் அவர்களுக்கு பேருதவியாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நிலை, அடுத்த ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ்னு இறைவன் வந்து நம்மளை கொண்டு போறதுக்கு, அவங்க வாழ்க்கையில அவங்களே அவங்களுடைய தப்பை உணர்ந்து திருத்திக்கிறதுக்கு, அவங்களுக்கான தடைகள் என்ன என்று அவங்களுக்கும் உணர்த்தி அதை அவங்களே அதை விட்டு வெளியே வர்றதுக்கும் இறைவன் அருள் வந்து உள்ளே புகுந்து நெருப்பாக இருந்து அந்த தடைகளை எல்லாம் எரித்து நம்மை இன்னும் வாழ்வில் சிறப்பாக வாழவும் வைத்து இறைவன் அடியோடு இறைவனோடு இரண்டர கலப்பதற்கும் அந்த நெருப்பே துணை புரிகிறது.
எங்கே ஒரு இடத்தில் இருள் இருக்கிறதோ அந்த இருளை நீக்குவதற்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்தா ஒன்றாகாது. ஒரே ஒரு விளக்கை அந்த ரூமில் ஏற்றி வச்சிட்டோம்னா அந்த அந்த ரூம் ஃபுல்லாகவே அந்த ஒளி நிரம்பி விடும். நீங்கள் எவ்வளோ பொருட்களை வாங்கி ஒரு ரூமை நினைக்க, ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் வந்து அதை நிரப்பணும்னு நினச்சிங்கன்னா அந்த பொருளை அங்கே வைக்கலாம் இங்கே வைக்கலாம், ரூமை ஃபுல்லாக நிறைக்க முடியாது. ஆனால் அதே அந்த இருளடைந்த ஒரு இடத்துல ஒரே ஒரு ஒளியாகிய ஒரு நெருப்பை ஏற்றி வச்சோம்னா அந்த நெருப்பிலிருந்து வரக்கூடிய ஒளி அந்த ரூமு ஃபுல்லாக பரவி அந்த ரூமையே அதை நிறைச்சிடும். அதே போல் நமக்குள்ளேயும் அகத்தில் பல இருட்டுகள் இருக்கிறது. இந்த அகத்தில் உள்ள இருட்டுகள் தான் நமக்கு தடையாக இருக்கிறது. இந்த அகத்தில் உள்ள இருட்டை நீக்கக்கூடிய அழகா திருவாசகத்தில் சொல்ற, ஊனை உருக்கி உள் ஒளி பெருக்கி ஒப்பில்லா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. எவ்வளவு அழகா, அதாவது எல்லா விஷயத்துக்கும் காரணம் நம்ம அகத்தில் இருக்கக்கூடிய அறியாமை என்ற அந்த இருள். அந்த இருளை நீக்க வல்ல ஒரு சுடர்விடும் ஜோதியாக நெருப்பு தலமாக இருக்கக்கூடியதுதான் திருவண்ணாமலை. அதனால தான் பஞ்சபூத தலங்களில் முக்கியத்துவமாக இந்த நெருப்பு மலை என்ற சுடர்விடக்கூடிய ஜோதியை வெளியிலிருந்து உங்கள் அகத்தில் கொண்டு வந்து, நீங்கள் இருட்டுக்குள் பயணித்து கொண்டிருப்பதனால்தான் உங்களுக்கு தடைகள் இருக்கிறது. உங்களுக்கு அக ஒளியாக, உங்களுக்குள்ள இருக்க உள் ஒளியாக இறைவனே இருந்து உங்களை இனி அவன் கூட்டி செல்வான். அவனது ஒளியை பற்றி கொள்ளுங்கள், உங்களோடு அவன் பயணித்து கொண்டிருக்கிறான். இனி வாழ்வில் தடையும் இல்லை தடங்களும் இல்லை என்ற மெய்யை அறிவித்து உங்களை தன்னோடு சேர்த்து அர்த்த அருளக்கூடிய தன்மை திருவண்ணாமலைக்கு பரிபூர்ணமாக உண்டு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.